இப்போ நாங்கள் வந்து ஈசன் சிலம்பாலயா சிலம்பமுடைய ஆசை. நான் என்னோட பேர் ஈசன். நான் அகில பாரத சிலம்ப கவுன்சில் சார்பாக நமக்கு வந்து மலேசியாவில் நடைபெற்ற 8வது உலக போட்டி இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் நாங்கள் ஒரு 10 பேர் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து 8 கோல்டு மெடல், 9 சில்வர் மெடல், 6 பிரான்ஸ் மெடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த என்னுடைய மாணவர்கள். ஆமாம், அந்த சிலம்பக்கலை வளர்றதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முதலமைச்சரை பார்க்க வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பார்ப்போம், அதில் மாற்றம் கிடையாது. அதுக்கான எங்களுக்கு ஒரு வே எங்களுக்கு தெரியல, கரெக்டாக தெரியல. அதுக்காக முயற்சி பண்ணுவோம். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி குழந்தைங்க பிரைஸ் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்து ஆசீர்வாதம் வாங்க எங்களுக்கு ஆர்வலாக இருக்கிறோம். கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம டேரக்டாக எந்த மாதிரி கான்டாக்டும் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச கலையை கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கான ஒரு போட்டி நடக்குதுன்னு அறிவிக்கிறாங்க, போகிறோம். மற்றபடி அரசியல் சம்மந்தப்பட்ட பெருசாக நமக்கு தெரியல. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவோம். இப்போ இதை இந்த மாதிரி வந்திருக்காங்க தெரிஞ்சு அவங்க சைடில் கூப்பிட்டாலும் போகலாம். இல்லை எங்கள் லோக்கல் உடைய அந்த அமைச்சர் லிங்கில் இருக்கிறவங்க அந்த அமைச்சர் சைடில் யாராக இருந்தாங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு எங்களுடைய மரியாதை செஞ்சுட்டு வருவோம். பசங்களை ஆசீர்வாதம் வாங்கி இந்த மரியாதை செஞ்சுட்டு வர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன எதிர்பார்க்குறீங்க? இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
அதாவது இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி மலேசியா டோர்னமெண்ட், வெளிநாட்டு டோர்னமெண்ட் கவர்மெண்ட் சப்போர்ட்டும் கிடையாது. இது வந்து அந்தந்த பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு தான் கூட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் கோச்சிங் கொடுத்து பேரண்ட்ஸ் கையில போயிட்டு இருக்கோம். தனிப்பட்ட முறையில் அது கவர்மெண்ட்ல வந்து இது வரைக்கும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் போட்டியும் அல்ல. இப்போ கவர்மெண்ட் அரசாங்க போட்டின்னா அரசாங்கம் கூட்டிட்டு போவோம். இப்போ நம்ம கேலண்டியோ நம்ம இதெல்லாம் போறோம் இல்லையா, ஒலிம்பிக் போறோம்னா அதனுடைய பாதைகள் வேற. அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுன்னு அவங்களுடைய கூட்டு போவாங்க, அதனுடைய ரூட்டு வேற. இப்போ இது வந்து நம்ம இண்டிவிஜுவலா ஒரு ஃபெடரேஷன் போட்டி நடத்துறது போறோம். ஆனா இது மாதிரி இருக்க செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நிறைய மாணவர்கள் ஆரோக்கிய வேகமா இருக்கிறாங்க, நல்லா பண்றாங்க, நல்லா வெற்றி வாய்ப்பு பண்ண.